திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். திருவாசகத்தேனின் ஒரு துளியாகிய ஆத்ம சுத்தி பதிகத்தின் பாடல்களை நாம் தொடர்ந்து சிந்திப்பதற்கு இறையருள் நமக்கு கிட்டியுள்ளது. ஆத்ம சுத்தி பதிகத்தின் முதல் பாடலை சென்ற பதிவிலில் நாம் சிந்தித்தோம். இந்த பாடலில் அடிகளார் பிண நெஞ்சே என்று தனது நெஞ்சினை அழைத்து கடிந்து கொள்கின்றார். ஏன் இந்த நெஞ்சத்தினை அவ்வாறு கடிந்து கொள்கின்றார் என்பதை சற்று விளக்கமாகவே கூறுகின்றார். இறை உணர்வில் ஈடுபட்டு செய்ய வேண்டிய காரியங்களை, செயல்களை செய்யாமல் தான் இருந்த தன்மையை குறிப்பிட்டு அந்த தன்மைக்கு, அந்த இழிவான நிலைக்கு காரணம் நெஞ்சம் என்பதால் அது வாழ்ந்தும் வாழாத தன்மையில் இருக்கின்ற காரணத்தினால் அதனை பிண நெஞ்சே என்று கடிந்து கூறுகின்றார். அவ்வாறு தான் செய்திருக்க வேண்டிய செயல்கள்தான் யாவை? பெருமானி புகழினை நினைத்து என்புருக தான் பாடியிருக்க வேண்டும். அந்த பாடலுடன் இசைந்து இறை உணர்வில் ஆழ்ந்து நடனம் ஆடியிருக்க வேண்டும். அவனது திருப்பாதங்கள் பால் அன்பு வைத்திருக்க வேண்டும். அவன் தன்னை விட்டுவிட்டு மறைந்த பின்னர் பெருமான் தன்னை விட்டு விட்டு மறைந்து விட்டானே என்று மனம் பதை பதைத்து அவனை பல இடங்களிலும் தேடி அலைந்து திரிந்து அவன் திருப்பாதங்களை கண்டுகொண்டு அவற்றை மீண்டும் தனது தலையில் சூட்டிக் கொண்டிருக்க வேண்டும். அவனை பல இடங்களிலும் தேடியிருக்க வேண்டும். அவனது திருநாமங்களை சொல்லி அலறியிருக்க வேண்டும். அவ்வாறு தான் செய்யாத செயல்களை எல்லாம் குறிப்பிட்டு இதற்கு காரணம் தனது நெஞ்சம் என்று குறிப்பிட்ட அடிகளார் இந்த பாடலில், அதாவது பதிகத்தின் இரண்டாவது பாடலில், உயிரின் விருப்பத்திற்கு மாறுபட்டு செய்த செயல்களை எல்லாம் குறிப்பிட்டு அத்தகைய தவறுகளை செய்த நெஞ்சமே என்று நெஞ்சத்தை கடிந்து கொள்கின்றார். அறிவிலாதயனை புகுந்தாண்டு கொண்டு அறிவதை அருளிமேல் நெறியெல்லாம் புலம் ஆக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிலதையின் அருள்கள் பெற்றிருந்து மாறாடுதி பிணநெஞ்சே. கிரியெலாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. மாறாடும் பிணநெஞ்சு என்று குறிப்பிடுகின்றார். மாறாடும் உயிரின் விருப்பத்திற்கு மாறுபட்டு செயல்படும் நெஞ்சம். உயிரின் விருப்பம்தான் யாது? உண்மையான மெய்ப்பொருள் இறைவன் என்பதை புரிந்து கொண்டு அவனது திருவடிகளை நாடி சென்று அவனது திருவடியை தவிர வேறு எந்த பற்றும் இல்லாதவர்களாக வாழ்ந்து வாழ்க்கையில் அனுபவிக்கும் இன்பத் துன்பங்கள் அனைத்தும் நமது வினை பயன்களால் வந்தவை என்பதை புரிந்து கொண்டு சலனமேதும் அடையாமல் மனம் உடையவர்களாக விளங்கி தற்போதும் மற்றவர்களாக விளங்க வேண்டும். இதுதான் உயிர் உண்மையாக செயல்பட வேண்டிய தன்மை. இந்த தன்மையில் உயிர் செயல்பட்டால் இறைவன் அந்த உயிர் பக்குவ நிலை அடைந்து விட்டது என்பதை புரிந்து கொண்டு அந்த உயிரினை தன்னிடம் அழைத்து கொண்டு பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து அந்த உயிரினை விடுவித்து மீண்டும் மீண்டும் பிறந்து வாழ்வதால் அந்த உயிர் படுகின்ற வேதனைகளிலிருந்து அதற்கு விலக்கு அளிக்கின்றான். இத்தகைய செயல்களில் உயிர் ஈடுபட வேண்டும். அதற்கு மனமும் மற்ற புலன்களும் ஒத்துழைக்க வேண்டும். அவ்வாறு செய்யாத நிலையை மாறுபட்டு இருத்தல் என்று குறிப்பிடுகின்றார். அவ்வாறு தனது மனம் இறை உணர்வில் ஈடுபடாமல் இருப்பதால் அது மனம் செய்கின்ற பெரிய தவறாக அடிகளாரால் கருதப்படுகின்றது. அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு என்று சொல்கின்றார். அறிவற்றவன் தான் என்று சொல்கின்றார். பாண்டிய நாட்டின் அமைச்சராக இருந்து பல அரசு பணிகளை செவ்வனே செய்து வந்த மணிவாசகடிகளார் அறிவற்றவன் என்று தன்னை ஏன் குறிப்பிடுகின்றார் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அறிவு என்பது இரண்டு வகையான அறிவு. ஒன்று பாச அறிவு, மற்றொன்று பதி அறிவு. பாச அறிவு என்பது உலகத்தில் உள்ள பொருட்கள் மற்றும் உலகத்தில் உள்ள உயிர்களை பற்றிய அறிவு.
பதியறிவு என்பது இறைவனை பற்றிய அறிவு. பசு பாச அறிவுகள் நம்மை இறைவனிடத்தில் அழைத்து செல்லாது. பதி அறிவு மட்டும்தான் நம்மை இறைவனிடம் அழைத்து செல்லும். எனவே பசு பாச அறிவுகளை அறிவாக கருதலாகாது என்ற முடிவுக்கு வந்த மணிவாசகடிகளார் அத்தகைய அறிவுடன் திகழ்ந்த தன்னை அறிவில்லாதவன் என்று கடிந்து கொள்கின்றார். அறிவில்லாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு, அறிவற்றவனாக நான் திகழ்ந்தேன். பெருமான் என் மீது வைத்த கருணையினால் நான் தொண்டி துறைமுகம் நோக்கி சென்று கொண்டிருந்த நான் திருப்பெருந்துறைக்கு ஈர்க்கப்பட்டேன். அவ்வாறு திருப்பெருந்துறை வந்த பின்னர் அவர் எனக்கு உபதேசம் செய்து அருளினார். அது மட்டுமா, எனது மனதினில் உள்ளே புகுந்து மனம் நிறைவாக அவரது உணர்வே எங்கும் இருந்தது. அந்த தன்மையைத்தான் அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு இறைவன் அருள் புரிந்ததாக இங்கே குறிப்பிடுகின்றார். அறிவிலாத எனது மனதினில் அவன் புகுந்தான். புகுந்தது மட்டுமல்லாமல் என்னை முழுவதுமாக ஆட்கொண்டான். ஆட்கொண்ட பின்னர் அவன் என்ன செய்தான்? நான் எதை அறிய வேண்டுமோ அதை எனக்கு அறிவித்தான். அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல், நான் என்ன அறிந்து கொள்ள வேண்டுமோ அதை எனக்கு அந்த அறிவினை அவன் தந்தான். அந்த அருளினை தந்த காரணத்தினால் நான் மேல் நெறி செல்வதற்கு தகுதி படைத்தவனாக மாறிவிட்டேன் என்று கூறுகின்றார். மேல் நெறி என்பது இங்கே அனைத்து நெறிகளிலும் உயர்ந்த முக்தி நெறியை குறிப்பிடுகின்றது. உயிர் எப்பொழுது முக்தி நெறியை சென்று அடைகின்றது? யான் எனது என்ற அகப்பற்றுகள் புறப்பற்றுகள் துறந்து தான் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் அனைத்தும் தான் செய்த வினைகளால், முன்னர் பழைய பல பிறவிகளில் செய்த வினைகளால் நேர்ந்தது என்பதை புரிந்து கொண்டு எந்த விதமான சலனமும் அடையாமல் அந்த இன்ப துன்பங்களை எதிர்கொண்டு காண்பதெல்லாம் சிவம், எங்கும் சிவம், எதிலும் சிவம் என்ற உணர்வுடன் அனைத்தையும் சிவமாக பாவித்து வாழும் தன்மைதான் உண்மையான அறிவு. அந்த அறிவினை எனக்கு அவன் தந்தான். அந்த அறிவினை அவன் எனக்கு தந்த காரணத்தினால் மலங்களற்றவனாக நான் விளங்குவதைக் கண்டு அவன் என்னை முக்தி நெறிக்கு அழைத்து சென்று விட்டான். அதைத்தான் இங்கே அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் கொடுத்தான் என்று கூறுகின்றார். புலமாக்கிய எந்தை அப்படிங்கிறார். புலம் என்றால் பண்படுத்தப்பட்ட நிலம் என்ற பொருள். பண்படாத நிலமாக அறியாமையில் மூழ்கிய நிலமாக தனது உள்ளம் அதற்கு முன்னர் இருந்தது. இறைவன் கருணை புரிந்து எனக்கு உபதேசம் புரிந்த காரணத்தினால் உண்மையான வாழ்க்கை எது என்பதையும், அந்த வாழ்க்கையின் நோக்கம் எது என்பதையும், அந்த நோக்கத்தால் நாம் அடைய இருக்கும் பயன் எது என்பதையும் இறைவன் எனக்கு புரிய வைத்தான். அந்த அறிவின் தன்மையினால், அந்த பதியறிவின் தன்மையினால் எனது உள்ளம் பண்பட்ட நிலமாக மாறிவிட்டது. இவ்வாறு பண்படாது தரிசு நிலமாக கிடந்த எனது மனதினை பண்பட்ட நிலமாக மாற்றியவன் பெருமான். அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தை என்று கூறுகின்றார். பண்பட்ட நிலமாக மாற்றிய இறைவனை தந்தை என்று அழைக்கின்றார். நாம் இன்றும் பொதுவாக குடும்பத்தில் காண்பது என்ன? தாய் தந்தையர் இருவருமே குழந்தையின் மீது அன்பு கொண்டவர்களாக விளங்குகின்றார்கள். எனினும் அவர்களது அணுகுமுறையில் மாற்றம் தெரிகின்றது. அன்பு பொழிந்து அந்த குழந்தைக்கு பாசத்தை ஊட்டி வளர்க்கின்றவள் தாய். தான் அந்த குழந்தை மீது வைத்திருந்த அன்பின் மிகுதியினால் அந்த குழந்தை ஏதேனும் குற்றம் செய்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகின்றாள் தாய். ஆனால் தந்தையோ அந்த குழந்தை ஏதேனும் தவறு செய்தால் அதை சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்துபவராக விளங்குகின்றார். அதுபோன்று பண்படாத உள்ளம் படைத்தவனாக விளங்கிய எனது நெஞ்சத்தினை நன்றாக நல்ல முறையில் பண்படுத்தி அது செய்ய வேண்டிய நெறியினை காட்டி அருள் புரிந்தவன் பெருமான் என்பதை உணர்த்தும் முகமாக தனக்கு தந்தையாக இருந்து இறைவன் அருள் புரிந்த தன்மையை எந்தையை என்று குறிப்பிடுகின்றார். தந்தையாக இருந்து இங்கே இறைவன் புரிந்த அருள்தான் யாது? பந்தனை அறுப்பானை. உலகப் பொருட்கள் மற்றும் உலகத்து உயிர்கள் மீது தான் கொண்டிருந்த பந்தத்தை முழுவதுமாக அவன் அறுத்துவிட்டான். அதைத்தான் இங்கே பந்தனை அறுப்பானை, எந்தையை பந்தனை அறுப்பானை என்று இங்கே குறிப்பிடுகின்றார். பிரிவிலாத இன் அருள்கள் பெற்றிருந்து, இவ்வாறு அருள் புரிந்த பெருமான் என்னை விட்டு பிரியவில்லை. என் உடனே உள்ளத்தின் உள்ளே நான் உணராத வண்ணம் அவன் பிணைந்திருக்கின்றான். எதற்காக அவன் பிணைந்திருக்கின்றான்? நான் இந்த நன்னெறியிலிருந்து நழுவி வேறோர் நெறிக்கு சென்றுவிடக்கூடாது என்ற அக்கறையின் காரணமாக நான் இந்த நன்னெறியில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் என்னுடன் பிணைந்திருக்கின்றான். பிரிவிலாத இந்நருள்கள் கொடுத்து என்னுடன் எப்பொழுதும் பிணைந்து இருக்கின்றான். இதை மிகவும் அழகாக பால் நினைந்தூட்டும் என்று தொடங்கும் பாடலில் அடிகளார் குறிப்பிடுகின்றார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பீடித்தேன் எங்கெழுந்தருளுவ தினியே. புறம் புறம் திரிந்த பெருமான் என்று இந்த பாடலில் மணிவாசக அடிகளார் குறிப்பிடுகின்றார். தன்னை நன்னெறிப்படுத்திய பெருமான் தன்னை சுற்றி சுற்றியே திரிந்து கொண்டிருக்கின்றார் என்று கூறுகின்றார். எதற்காக தன்னை சுற்றி சுற்றியே அவர் திரிந்து கொண்டிருக்க வேண்டும்? அவநெறியிலிருந்து மீட்டு நன்னெறியில் ஆழ்த்தப்பட்ட அவனது அருளால் நன்னெறியில் ஆழ்த்தப்பட்ட நமது மனம் அந்த நெறியை விட்டு, நன்னெறியை விட்டு பிறண்டு சென்று விடக்கூடாது, நழுவி சென்று விடக்கூடாது என்ற அக்கறையே காரணம் என்று மணிவாசகடிகளார் உணர்த்துகின்றார். ஒரு சிறிய உதாரணத்தின் மூலம் இந்த தன்மையை நாம் மிகவும் அழகாக புரிந்து கொள்ளலாம். சற்று ஏழையான குடும்பத்தில் பிறந்த ஒருத்தி தன்னை விட உயர்ந்த பொருளாதார நிலையில் இருந்தவர்களின் திருமணத்திற்கு செல்ல நேரிடுகின்றது. அவர்களின் தகுதிக்கேற்றவாறு தான் உயர்ந்த பட்டாடையை அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றாள். ஆனால் அவளிடமோ அத்தகைய பட்டாடைகள் எதுவும் இல்லை. அடுத்த வீட்டில் இருக்கும் அம்மையாரிடம், நான் இவ்வாறு ஒரு திருமணத்திற்கு செல்ல வேண்டும், எனக்கு உங்களது பட்டாடையை கொடுத்து உதவுவீர்களா என்று கேட்க, அந்த அம்மையாரும் கருணை கூர்ந்து அந்த பட்டாடையை இந்த பெண்மணிக்கு கொடுக்கின்றார். பட்டாடையை இந்த பெண்மணிக்கு கொடுத்த பின்னர் அந்த அடுத்த வீட்டு அம்மையாருக்கு ஒரு சந்தேகம் தோன்றுகின்றது. இதன் முன்னர் பட்டாடை ஏதும் அணிந்து கொள்ளாமல் அணிந்து பழக்கம் இல்லாதவளாக இருப்பவளாயிற்றே இந்த ஏழை பெண், அவளுக்கு இந்த பட்டாடையை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தெரியுமா என்ற சந்தேகம்தான் அவளது மனதில், அடுத்த வீட்டு அம்மையாரின் மனதில் எழுகின்றது. உடனே அவள் என்ன செய்கின்றாள்? தான் கொடுத்திருந்த பட்டாடையை காப்பாற்ற வேண்டும் என்ற முனைப்புடன் அவள் ஒரு பலகையை, அதாவது மனை பலகையை தூக்கி கொண்டு அந்த ஏழை பெண்மணி சென்ற திருமணத்திற்கு அவளும் செல்கின்றாள். அந்த ஏழை பெண்மணி எங்கெல்லாம் உட்கார வேண்டும் என்று நினைக்கின்றாளோ அங்கெல்லாம் இவள் அந்த மணப்பலகையை போட்டு அந்த மணப்பலகையின் மீது ஏழை பெண்மணியை உட்காருமாறு பார்த்து கொண்டு தனது பட்டாடை எந்த விதத்திலும் பாழாகாத வண்ணம் பார்த்து கொள்கின்றாளாம். அந்த ஏழை பெண்மணியின் புறம் புறம் திரிந்து கொண்டிருந்த அடுத்த வீட்டு அம்மையாரை போல் பெருமான் செயல்படுகின்றான் என்பதுதான் இங்கே உணர்த்தப்படுகின்றது. நன்னெறி ஆக்கப்பட்ட பண்பட்ட நிலமாக மாற்றப்பட்ட நெஞ்சம் அந்த தன்மையிலிருந்து மறுபடியும் கீழே இறங்கி பழைய நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்ற காரணத்தினால் இறைவன் மீண்டும் மீண்டும் அந்த உயிரினை சுற்றி வந்து புறம் புறம் தெரிந்த செல்வனாக இறைவன் அருள் புரிந்த தன்மையை அந்த பாடலில் உணர்த்தப்படுவது போன்று இங்கே பிரிவிலாத இன்னருள்கள் செய்தவன் என்ற தொடரின் மூலம் அந்த தன்மையை அடிகளார் உணர்த்துகின்றார். பிரிவிலாத இன்னருள்கள் பெற்றிருந்து அறிவிலாதவனாக திகழ்ந்தேன் நான். நான் அறிய வேண்டியது யாது என்பதை உணர்த்தி அந்த அறிவினை எனக்கு அருளினான். என் உடலில் புகுந்து கொண்டு என்னை ஆண்டு கொண்டான். எனது பண்படாத நெஞ்சத்தை பண்படுத்தி நன்னெறியில் அந்த நெஞ்சம் இருக்குமாறு செய்தான். தொடர்ந்து அந்த நெஞ்சம் நன்னெறியில் திகழும் வண்ணம் என்னை கண்காணித்து கொண்டிருக்கின்றான். இவ்வாறெல்லாம் இறைவன் எனக்கு உதவி புரிந்து என்னை நன்னெறியில் செலுத்துவதற்கு முயற்சிகள் செய்த போதும் அந்த முயற்சிகளுடன் ஒத்துழைக்காமல் நீ இருக்கின்றாயே, மாறாடுதி பிண நெஞ்சே. அந்த முயற்சிகளுடன் ஒத்துழைத்து நீ நன்னெறியில் செல்லாமல் இருக்கின்றாயே என்று தனது நெஞ்சத்தினை இங்கே கடிந்து கொள்கின்றார். கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. கிரி என்றால் பொய் என்று பொருள். நீ என்ன செய்கின்றாய்? உண்மையான நன்னெறியாக உடைய நெஞ்சமாக அவன் மாற்றிவிட்டான். ஆனால் நீ மாறுபட்டு மீண்டும் பழைய நிலைக்கு பந்த பாசங்களால் இழுக்கப்பட்டு உலகப் பொருட்களின் மீது கொண்டுள்ள பாசங்களின் காரணமாக பல தவறுகளை செய்யும் நிலைக்கு என்னை இழுத்து செல்வதற்கு முயற்சி செய்கின்றாய். எனவே செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் தவறு செய்யும் நெஞ்சம் நீ இறந்த நெஞ்சத்திற்கு சமமாவாய், பிண நெஞ்சமாக இருக்கின்றாய். வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் அந்த நோக்கத்தை செயல்படுத்தாமல் இருக்கின்ற நெஞ்சமே, நீ வாழ்வதால் பயன் ஏதும் இல்லை, நீ உனது தன்மையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அடிகளார் தனது நெஞ்சத்தை கடிந்து கொள்கின்ற பாடல். அறிவிலாத எனை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளிமேல் நெறியலாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிலாத இன்னருள்கள் பெற்றிருந்து மாறாடுதி பிண நெஞ்சே கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. அறிவற்றவனாக திகழ்ந்த நான் இறைவனின் அருளினால் அவன் எனது உள்ளத்தின் உள்ளே புகுந்து கொண்டு என்னை ஆட்கொண்ட காரணத்தினால் எதை அறிய வேண்டுமோ அந்த மெய்ப்பொருளின் தன்மையை உண்மையாக நான் அறிந்து கொண்டேன். அவ்வாறு அறிந்து கொண்ட காரணத்தினால் பண்படாத நிலமாக விளங்கிய எனது உள்ளம் பண்பட்டு நல்ல நிலையில் இப்பொழுது திகழ்கின்றது. இந்த நன்னெறியில் எனது நெஞ்சம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று விருப்பத்துடன் இறைவன் என்னை கண்காணித்து கொண்டே இருக்கின்றான். ஆனால் அப்படி இருந்தும் வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் அந்த நோக்கத்தை அடைவதற்கான வழியில் செல்லாமல் மாறான வழியில் சென்று கொண்டிருக்கும் பிணத்தை போன்ற நெஞ்சமே, இறந்துபட்ட நெஞ்சமே, உனது தன்மையினால் நீ என்ன செய்கின்றாய்? என்னை பொய்யான இன்பங்களை தரும் வழியில் என்னை இழுத்து செல்கின்றாய். மீண்டும் சிற்றின்பங்களில் ஆழும் வண்ணம் எனது புலன்களை மாய வலையில் நீ இழுக்கின்றாய். நீ கெடுவது மட்டுமல்லாமல் என்னையும் கெடுத்து விடுகின்றாய் என்று தனது நெஞ்சத்தினை மணிவாசகர் கடிந்து கொள்வதை நாம் இந்த பாடலில் காண்கின்றோம். அவ்வாறு கடிந்து கொண்ட நெஞ்சத்தை மேலும் எவ்வாறு கடிந்து கொள்கின்றார் என்பதையெல்லாம் வரும் பாடல்களிலும் மணிவாசகர் விளக்குகின்றார். ஏன் கடிந்து கொள்கின்றேன் என்பதையும் விளக்குகின்றார். அதை புரிந்து கொண்டு நாம் நமது வாழ்க்கை வாழ்கின்ற முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவரின் விருப்பமாக தென்படுகின்றது. இரண்டாவது பாடலை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவினில் பதிகத்தின் மூன்றாவது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.